சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுது புவியாள குன்றம் தணிலாடும் வேளன் புகழ் பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாக செய்ய துணையாக வேண்டும் எனவே கவி பாடி வேண்டி கசிந்தேதுகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே கல்லாத பேர்க்கும் கவி பாடும் ஆற்றல் கடல் போல தந்து விடுவான் வெல்லாத கோளை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான் நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட செய்து விடுவான் செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே எனக்காக இல்லம் இலையே என்றேங்க எழில் வீடு ஐயன் தருவான் பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தாலே இன்னி அறியான் தனை காண வந்து தமிழ் பாடும் அன்பர் துணையாக என்றும் வருவான் தினை காட்டு வள்ளி தனை நாடும் வள்ளல் சிறுவாபுரி குமரனே நெல்லோடு வாழை நிறைவோடு சூழும் நிலமோங்கும் நல்ல பதியாம் வெல்லேந்தும் ராமர் வைதேகி பாலர் வென்றாடி நின்ற இடமாம் பொல்லாத சூரன் புறமோட்டி வேலன் பொழுதோடு தங்கும் இடமாம் செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே தவமோங்கும் தந்தை செவியோடு பேசி சதுர்வேதம் சொல்லிவிடவே சிவசாமி நீயும் தென்சாமி மலையில் திரு வீடு கொள்ளவில்லையோ புவி வாழும் யானும் புது வீடு ஒன்றில் புகவேணும் நல்ல குடியே சிவபாலதேவன் ஒரு வீடு ஈவன் சிறுவாபுரி குமரனே எட்டாதவானோர் எழிலான வீட்டில் எக்காலமிட்டு புகுந்து கொட்டாடும் சூரர் குலநாசமாக கூர்வேலை தொட்ட குமரன் தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் தானால விட்ட குகனாம் செட்டாய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே சூராதி சூரன் தூளாகி போக ஜகமேவு தேவர் மகிழ்ந்து காராரும் கூந்தல் தெய்வானை தன்னை கல்யாணம் செய்து தருவார் ஏராறும் வேலன் இல்வாழ்க்கை காணும் இனிய பரங்குன்றம் எழிலாம் சீராய் எனக்கும் ஒரு வீடு ஈவன் சிறுவாபுரி குமரனே குரு யானை போன்ற கணநாத வள்ளல் ஒப்போடு அன்று உதவ குறமாது தன்னை மணமாலை சூடி கொண்டாடும் என்ப நினைவில் தருமேவு நல்ல தனிகாச்சலத்தில் தனி வீடு கொண்ட குகனாம் சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே சிறகாட சிறகாடவானில் பறந்தாடும் புள்ளும் சிறுகூடு கட்டி வளரும் குறியாய் பணத்தை கொள்ளாது விட்ட அறியாத பிள்ளை எனையும் உறவோடும் என்றும் ஒப்போடு காண உடனோடு வந்து அருளி சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லார்க்கும் வாய்ப்பதிலையே பாராளும் கந்தன் பார்த்தாலே கிட்டும் பாரோங்கும் உண்மை நிலையே ஊராறும் போற்றும் பேரோடு வாழ உடனோடு வந்து அருளி சீராய் எனக்கும் ஒரு வீடு இவன் சிறுவாபுரி குமரனே பேச வாழ்வில் விளையாது துன்பம் விதி கூறும் உண்மை இதுவே பொய் பேசி செல்வம் புகழோடு யாரும் புவி வாழ்ந்ததென்றும் இலையே கையார வேளன் கால் தேடி பற்ற கவி நாடும் என்ப நிலையே தெய்வானைநாதன் ஒரு வீடு ஈவன் சிறுபாபுரி குமரனே பாடல் பத்தும் எப்போதும் பாட என்னாலும் இன்பம் மிகுமே செப்பாத போதும் தப்பேதும் இல்லை செவியார கேட்பின் நலமே தப்பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்துவிடுமே அப்பாவின் பிள்ளை அல